லஞ்ச குற்றச்சாட்டில் அரசு ஊழியர்கள் கைது என்பது வீரகேசரியின் தலைப்பு. 10,000 ரூபாய் லஞ்சம் பெற்ற குற்றச்சாட்டின் கீழ் பேராதனை கிருமி நாசினி பதிவாளர் அலுவலகத்தின் அபிவிருத்தி உத்தியோகத்தர் ஒருவரும் சாரதி ஒருவரும் லஞ்ச ஊழல் விசாரணை பிரிவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். பண்டாரவளை பகுதியில் உள்ள வர்த்தகர் ஒருவரால் அளிக்கப்பட்ட முறைப்பாட்டுக்கு அமையவே மேற்படி சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டார்கள். கண்டி பேராதனை கிருமி நாசினி பதிவாளர் அலுவலகத்தில் கடமையாற்றி வரும் அபிவிருத்தி உத்தியோகத்தர் மற்றும் அலுவலக சாரதி ஆகியோர் நேற்று முன்தினம் வியாழக்கிழமை பகல் 1:30 மணியளவில் லஞ்ச ஊழல் விசாரணை பிரிவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார்கள். குறித்த அபிவிருத்தி உத்தியோகத்தரும் சாரதியும் பண்டாரவளை பகுதியில் உள்ள வர்த்தகரிடம் 10,000 ரூபாய் பணத்தை லஞ்சமாக பெற்றதாக வர்த்தகத்தினால் முறைப்பாடு அளிக்கப்பட்டது. எனவே சம்பந்தப்பட்ட வர்த்தகரின் கிருமி நாசினி, தொற்று நீக்கி மற்றும் தாவர வளர்ச்சிக்கான மருந்து தயாரிப்பு உள்ளிட்ட வர்த்தகத்தை பதிவு செய்வதற்கும் கிருமி நாசினி சட்டத்துக்கமைய வர்த்தகரின் தயாரிப்புகளை பரிசோதிப்பதற்கும் அவரின் வீட்டுக்கு வருகை தர பெட்ரோல் செலவுக்காக சுமார் 10,000 ரூபாய் பணத்தை கைதான நபர்கள் லஞ்சமாக பெற்றுக்கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. எனவே சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் இருவரும் வர்த்தகரின் வீட்டுக்கு வருகை தந்த நிலையில் இவ்வாறு கையும் களவுமாக பிடிபட்டிருக்கிறார்கள் என்பது மிக முக்கியமானதாக. அவர்களுக்குரிய பொறுப்பே அவர்களுக்கு சம்பளம் வழங்கப்படுவதே இவ்வாறான வேலைகளை செய்வதற்கானால் பெட்ரோல் செலவு, அந்த செலவு, இந்த செலவு என்று மக்களிடம் லஞ்சம் பணம் பெறுகின்ற பல அதிகாரிகள் நாங்கள் பார்க்கின்றோம். எனவே அவர்களில் ஒரு தரப்பு இவ்வாறு கையும் களவுமாக லஞ்ச ஊழல் விசாரணை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்பது மிக முக்கியமான செய்தி.